நம்ம வாழ்க்கையில எப்பவும் குற்ற உணர்ச்சி, அதாவது guilt. ஒரு விஷயம் கவனிச்சிருக்கீங்களா? நம்ம யாரையும் ஏமாத்தல, யாரையும் அடிக்கல, திருடல, அதிக பெரிய பாவம் எதுவும் செய்யல. ஆனா நம்ம மனசுக்குள்ள எப்பவும் ஒரு பாரம், ஒரு வலி, ஏதோ சரியில்லாத மாதிரி ஒரு ஃபீலு. நான் இன்னும் நல்லவனா இருந்திருக்கலாமோ அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். இந்த உணர்ச்சிக்கு தான் நாம குற்ற உணர்ச்சின்னு சொல்றோம். ஆனா இந்த குற்ற உணர்ச்சி எதனால வருது? இது உண்மையிலேயே நல்லதா? அல்லது நம்ம வாழ்க்கைய உள்ளுக்குள்ளேயே சிதைக்கிற ஒரு நோயா? முதல்ல ஒரு உண்மைய புரிஞ்சுக்கணும். நம்ம மூளை நல்லது கெட்டது பார்க்கிற நீதிபதி கிடையாது. அது ஒரு பாதுகாப்பு இயந்திரம், சர்வைவல் மிஷின். மூளைக்கு ஒரே ஒரு கேள்விதான் முக்கியம். நம்ம பாதுகாப்பா இருக்கோமா? அல்லது நம்ம வெளியே தள்ளப்படுவோமா? இதுக்கு பொறுப்பான அந்த பிரெயினோட பார்ட்டுக்கு தான் அமிக்டலான்னு பேரு. இந்த அமிக்டலாக்கு பாவம், புண்ணியம் இதெல்லாம் தெரியாதுங்க. அதுக்கு தெரிஞ்சது ஒரே ஒரு விஷயம். நம்ம மத்தவங்களால ஏற்றுக்கொள்ளப்படுகிறோமா? அல்லது நிராகரிக்கப்படுகிறோமா? அதனால தான் குற்ற உணர்ச்சி நல்லது கெட்டது பற்றியது இல்ல. அது நான் தப்பானவன் ஆயிட்டேனோ அப்படின்னு உங்க மனசுக்குள்ள வர பயந்தாங்க. இப்போ ஒரு குழந்தைய நினைச்சு பாருங்க. அது பொய் சொன்னா அதுக்கு குற்ற உணர்ச்சி வருமா? இல்ல. பிடிச்சிடுவாங்களோ, திட்டிடுவாங்களோ, நம்ம மேல இருக்க அன்பு குறைஞ்சிடுமோங்கிற பயம் மட்டும்தாங்க வரும். அப்புறம் நம்ம என்ன செய்றோம்? நீ நல்ல பையன் இல்ல, இப்படித்தான் இருப்ப, உன்னால எதுவும் சரியா வராதுன்னு மிரட்டுறோம். இதுதாங்க பெரிய தவறு. இது தவறுன்னு சொல்ல வேண்டிய இடத்துல நீயே தவறுன்னு சொல்லிட்டோம். இதுக்கு பேரு தாங்க கண்டிஷனிங். ஒரே மெசேஜ் மீண்டும் மீண்டும் மூளை அத உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடுங்க. அங்கதாங்க அந்த குற்ற உணர்ச்சி பிறக்குது. இப்போ இந்த நொடி நீங்க எங்க இருக்கீங்கன்னு ஒரு வினாடி பாருங்க. யாரும் உங்கள கேள்வி கேட்கல, யாரும் குற்றம் சொல்லல. ஆனா உங்க மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத சின்ன வலி. ஐயோ, அன்னைக்கு அப்படி நடந்திருக்க கூடாது. நான் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்கலாம். நீ இன்னும் பெட்டர் ஆகணும். இப்படி இருக்கக்கூடாது. அந்த சத்தம் உங்கள அடிக்கல, ஆனா மெதுவா உங்களை உடைக்குது. குற்ற உணர்ச்சிங்கிறது நம்ம மனசுக்கு ஒரு பயங்கரமான வலிங்க. மூளையால வலிய தாங்க முடியாது. அதனால அந்த வலிய மறக்க மூளை உடனே ஒரு ஷார்ட்கட் தேடும். அந்த ஷார்ட்கட் பேரு தாங்க டோபாமின். இந்த டோபாமின்ங்கிறது சந்தோஷம் இல்லைங்க. அது வலி குறைக்கிற கெமிக்கல். அதனால தான் மனசு பாரமா இருக்கும்போது நாம மொபைலை தேடுறோம், ரீல்ஸ் பார்க்குறோம், சிகரெட்டு, ஆபாசம், தேவையில்லாத சாப்பாடுன்னு ஏதோ ஒரு போதைக்குள்ள போறோம். அந்த நேரத்துக்கு வலி குறையும். ஆனா குற்ற உணர்ச்சி போகாது. அது இன்னும் பெருசா திரும்பி வரும். இதுதான் லூப்பு. தவறு, குற்ற உணர்ச்சி, தப்பிக்க முயற்சி, மறுபடியும் தவறு. இது ஒரு நரக சுழற்சிங்க. அதனால தான் நான் சொல்றேன், பல கெட்ட பழக்கங்களின் வேரே இந்த குற்ற உணர்ச்சி தான். இப்போ ஆன்மீகமா ஒரு விஷயத்தை தெளிவா சொல்லணுங்க. நம்ம சாஸ்திரங்கள்ல பாவம்னு ஒரு வார்த்தை இருக்கு. பகவத்கீதை சொல்றது, பாவம் என்பது ஒரு செயல். ஆனா ஆத்மா பாவி கிடையாது. ஆன்மீகம் செயலை திருத்த சொல்லுதுங்க, ஆத்மாவை தண்டிக்க சொல்லல. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஒரு தவறு செஞ்சா நம்மையே குற்றவாளி ஆக்கிட்டோம். இதுதாங்க மிகப்பெரிய குழப்பம். பாவம் உன்னை மாற்றும், குற்ற உணர்ச்சி உன்னை உடைக்கும். இந்த ரெண்டுக்கும் வானத்துக்கும் பூமிக்கு இடையே இருக்க வித்தியாசம் இருக்குங்க. இப்போ ஒரு கடினமான உண்மை. குற்ற உணர்ச்சிக்கு இன்னொரு மறைமுக காரணம் இருக்குங்க. அதுக்கு பேரு தாங்க ego. நான் நல்லவன், நான் சரியானவன், நான் இப்படித்தான் இருக்கணும். இந்த இமேஜுக்கு நம்ம மேட்ச் ஆகாத போது உடையிறது ego இல்லைங்க, நம்ம மனசு. அதுதாங்க குற்ற உணர்ச்சி. அதனால தான் ரொம்ப நல்லவனா இருக்க முயற்சி பண்றவங்க உள்ளுக்குள்ள ரொம்ப உடைஞ்சிருப்பாங்க. இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. சுயமரியாதை எங்கிருந்து வருது? அது வெளியிலிருந்து வரலைங்க. self respect, செல்ஃப் அக்செப்டன்ஸ்ல இருந்து தாங்க வருது. நீ உன்னை எப்பவும் குற்றவாளியா பார்த்துக்கிட்டே இருந்தா உன்னாலேயே உன்னை மதிக்க முடியாதுங்க. குற்ற உணர்ச்சியிலிருந்து சுயமரியாதை, அதாவது self respect பிறக்காதுங்க. இதை நல்லா மனசுல வச்சுக்குங்க. நீங்க யாரும் இங்க கெட்டவங்க இல்ல. நம்ம எல்லாரும் தவறா ப்ரோக்ராம் ஆகிட்டோம், அவ்வளோதாங்க. ப்ரோக்ராமை மீண்டும் மாற்ற முடியும். அடுத்த வீடியோல அந்த ப்ரோக்ராம் எங்கிருந்து வந்தது, அதை எப்படி ரீரைட் பண்றது நம்ம கிளியரா பேச போறோம். நீங்க மீண்டும் நீங்களாக மாற வேண்டிய நேரம் இது. அந்த ப்ரோக்ராமை ஒன்றா ரீசெட் பண்ணலாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பயணத்தை மிஸ் பண்ணாதீங்க. நன்றி.